ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன காரணம், எதனால் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சின்னதாக நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த வீடியோவில். ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் ஏகப்பட்ட ஊழல் கேஸில் வந்து நிறைய பேர் வந்து மாட்டியிருக்கிறாங்க. அதாவது தேர்வில் வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சில நபர்கள் மூலியமாக பணம் கொடுத்து மார்க் போட்டு அதிக மார்க்கை எடுத்து பாஸ் ஆன நியூஸ்லாம் வந்து இப்போ சமீபத்தில் நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்போ நடக்கக்கூடிய போராட்டம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 2017ஆம் ஆண்டுலேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு புதிய தேர்வு விதிகள் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சப்ஜெக்டை வந்து ஒரு கேண்டிடேட் வந்து ஃபெயில் ஆகிட்டார் அப்படின்னா, அரியர் வச்சுட்டார் அப்படின்னா, அவர் வந்து நெக்ஸ்ட் செமஸ்டரில் வந்து அதை எழுத முடியாது. ஸோ இப்போது ஈவன் செமஸ்டரில் அரியர் வச்சுருந்தார் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஈவன் செமஸ்டரில் தான் அவர் வந்து அந்த அரியர் பேப்பர் வந்து எழுத முடியும். ஆட் செமஸ்டரில் அரியர் வச்சுருந்தார் அப்படின்னா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆட் செமஸ்டரில் மட்டும்தான் அவரால் வந்து இந்த அரியர் எக்ஸாமே எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ரூல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவும் அண்ணா யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸுக்கு நிச்சயமாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு தான். இது சாதாரண பாதிப்பு கிடையாது. ஏன்னா படிக்க வேண்டிய சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவ்வளோ இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. என்ன தான் நம்ம வெளியிலேருந்து சொன்னாலும் இன்ஜினியரிங்லாம் ஒரு படிப்பா அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் படிக்கிற கேண்டிடேட்ஸுக்கு தான் அது தெரியும். ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இதை வந்து தயவுசெய்து நீங்கள் கேன்சல் பண்ணணும். ஒரு செமஸ்டரில் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா அடுத்த செமஸ்டர்லேயே நான் எழுதி கிளியர் பண்ணால் மட்டும்தான் அது எனக்கும் ஈஸியாக இருக்கும், நான் டிகிரியும் முடிக்க முடியும், டிகிரி வாங்க முடியும். இப்போ சப்போஸ் நான் ஆர்ட் செமஸ்டரில் நான் ஃபெயில் ஆகிட்டு நான் அடுத்து வரக்கூடிய ஆர்ட் செமஸ்டர் தான் எழுதணும்னா ஒரு வருஷம் அதுலேயே போயிடுது. ஸோ இப்போ இது இப்படியே வந்ததுன்னா நினச்சி பாருங்கள், கிட்ட சில பேர் வந்து கொஞ்சம் அரியர்லாம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அந்த ஒரு கேண்டிடேட்டால் டிகிரியே வாங்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மாணவர்கள் எல்லாருமே போயிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் அங்கேயே வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு சமீபத்தில் தான் வந்து ராமதாஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து இப்போ வந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை வந்து கருத்தில் கொள்ளணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நல்லா படிக்கிற கேண்டிடேட்ஸுக்கு குறைவான மார்க் போடுறதும் அண்ட் படிக்காத ஃபெயில் ஆகிற கேண்டிடேட்ஸ்லாம் சில ஊழல் மூலியமாக நீங்கள் அவங்களுக்குலாம் நல்ல மார்க் போட்டு இப்போ பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறதும், ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாது. அண்ட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் இந்த 2017 நீங்கள் கொண்டு வந்த இந்த மாற்றங்கள் இதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு பழைய மாதிரியே இருக்கணும், அப்போ தான் இது மாணவர்களுக்கும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கான சொல்யூஷன் வருமா வராதா அப்படிங்கிறதுலாம் தெரியாது. பட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றவங்க அவங்க சார்பில் இருந்து ஒரு போராட்டத்தை பண்ணிட்டாங்க. அண்ட் ஒன் மோர் திங், இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. நான் நிறையா வாட்டி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, என்ன பாமகக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நான் ஒரு நியூஸை சொல்லும் பொழுது நானும் இன்னிய வரைக்கும் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணது இருந்து நான் இப்போவும் நான் உண்மையாக சொல்கிறேன், நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னிய வரைக்குமே படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு டிஆர்பி பாலிடெக்னிக் விஷயமாகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், அப்புறம் அந்த ஃபாரஸ்டர் எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸாம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு குரலாக வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாமக, எஸ்பெஷலி ராமதாஸ் இவர் வந்து அதை மென்ஷன் பண்ணிடுறாரு, இல்லைன்னா அன்புமணி அவர் மென்ஷன் பண்ணிடுறாரு. என்னவோங்க. பட் ஆனால் பல பொலிட்டிஷியன் இருக்கிற இடத்துல நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த படிப்பு மாணவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் டக்குன்னு இந்த மாதிரியான ஒரு அறிக்கை விடும்பொழுது அது நிச்சயமாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எவ்வளவோ பொலிட்டிஷியன் இருக்கிற மத்தியில் இந்த மாதிரி சொல்லும் பொழுது உண்மையாலுமே நம்ம அவங்களுக்கு வந்து பாராட்டுகள் கொடுத்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாரஸ்டர் எக்ஸாமு கூட இந்த மாதிரி தான் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்குலாம் எக்ஸாம் எழுத ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கும் பொழுது நீங்கள் நம்ப மாட்டீங்க, முதல்ல குரல் கொடுத்தது இவர் ராமதாஸ் அவர் தான் வந்து குரல் கொடுத்துருந்தாரு. நான் அன்றைக்கி மென்ஷன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி எக்ஸாமை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். நான் நிறைய பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாமக ஏன் சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சில பேர் கமெண்ட், அது ஆஸ் யூஷுவலாக வர்றது தான். அண்ட் அதுக்கப்புறம் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வேறு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணீங்க. பட் நானே ஆச்சரியம் ஆயிடுச்சு, எக்ஸாம் உண்மையாலுமே தள்ளி வச்சுட்டாங்கங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட் then மறுபடியும் டிஎன்பிஎஸ்சிக்கும் அதே மாதிரி தான் வந்து இவர் குரல் கொடுத்துருந்தாரு. அண்ட் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமையும் அதே மாதிரி தள்ளி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து விளையாடுற விஷயம்ல மிகப்பெரிய விஷயம். ஸோ படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்க சொல்கிறாங்க. ஸோ நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அண்ட் மறுபடியும் இப்போ இந்த கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும், ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து இப்போ வந்து என்ன மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிறதுலாம் வந்து நமக்கு எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? ஸோ இவர் இப்போ மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, உடனடியாக அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இவங்க என்னென்னலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து திரும்ப பெறணும். ஏற்கனவே நடைமுறையில் என்ன இருந்ததோ அந்த தேர்வு விதிகளை மட்டும்தான் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், ஒவ்வொருத்தனும் டிகிரி வாங்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆர்ட்ஸ் செமஸ்டருக்கு ஃபெயில் ஆகிட்டான்னா அவன் ஆர்ட்ஸ் செமஸ்டரில் எழுதணும் அப்படின்னா 1 இயர் ஆகிடுது. அந்த 1 இயரில் ஏதோ ஒரு தியரி பேப்பர்னால் கூட நீங்கள் மேபி எப்படியோ எழுதிடுவான்னு வச்சுக்கோங்களேன். இந்த டெரிவேட்டிவ் மேத்தமேட்டிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். That too especially computer சயின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸ்லாம் வச்சா வச்சது தான் மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு. ட்ரிபிள் இசிலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சுத்தம் ஒன்றுமே புரியாது. அதெல்லாம் வந்து அந்தந்த ஸ்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் படிச்சுக்கிட்டே இருக்க முடியும். ஒரு ஒரு செமஸ்டரில் ஃபெயில் ஆகிட்டா அடுத்த செமஸ்டரில் வந்து அவங்களுக்கு மேபி அவன் படிக்கலைன்னா கூட ஓரளவுக்கு ஒரு 40 45 ஒரு இ கிரேட் எடுக்கிற ஒரு லெவல்லையாவது அவன் இருக்க முடியும். தொடர்ந்து டோட்டலாக சேர்த்து ஒரு 1 இயரில் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், முடிஞ்சு போச்சு. அந்த 1 இயரில் அவன் அரியர் வச்சானா மறுபடியும் அடுத்த ஒரு வருஷம் ஆயிடுது. ஸோ ஒரு பேப்பர் எழுதுறதுக்கே அவன் வந்து ஒரு அட்டம்ப்டில் ஃபெயில் ஆகிட்டானா கூட அடுத்த அட்டம்ப்ட் எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுது. ஸோ இப்படி ஆகிட்டானா கிட்டத்தட்ட நினச்சி பாருங்க, அவன் படிக்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. மேக்ஸ் பேப்பர்லலாம் யாருன்னா இப்போ ஒரு 4 பேப்பர் 5 பேப்பர் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், M1 M2 M3 அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்கன்னா சுத்தத்துலேயும் சுத்தம் முடிஞ்சு போச்சு, அவனால் கிளியரே பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நிச்சயமாக கருத்தில் கொண்டுக்கணும். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து எவ்வளவோ லட்சக்கணக்கான இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் வெளியே வந்திருக்கலாம். ஆனால் அந்த லட்சக்கணக்கான இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் வெளியே வந்தது கூட சும்மாலாம் வரலங்க. அவன் எப்படியோ என்ன பண்ணாலும் தலைகீழ மனப்பாடம் பண்ணானோ புரிஞ்சு படிச்சானோ ஏதோ ஒன்று படிக்கிறது ரொம்ப கஷ்டம் இன்ஜினியரிங், நான் விளையாட்டுக்கு சொல்லலை. ஸோ இதை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நிச்சயமாக கருத்தில் கொண்டு இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை வந்து எடுக்கக்கூடாது. இது நிச்சயமாக வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி பழைய பேட்ச்லாம் படிக்கும்பொழுது வருஷத்தில் ஒரு செமஸ்டர் தான் வந்து வருஷத்தில் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு வருஷத்தில் நீங்கள் இது பண்ணி ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துல தான் நீங்கள் எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, அப்போ இருந்த சிஸ்டம் வேறு, இப்போ இருந்த சிஸ்டம் வேறு. அப்போது உங்களுக்கு இந்த படிப்பு நடைமுறைகளே பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்தது, ஓகேங்களா, எக்ஸ்ட்ராடினரி லெவலில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற லெவல் பார்த்தீங்கன்னா வேறு. ஸோ ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயத்தில் போயிட்டு இருக்கிறத நம்பி தான் வந்து ஒரு கேண்டிடேட்ஸ் உள்ளே வந்து ஜாயின் பண்ணுறானுங்க. நீங்கள் வந்து அதுலேயே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து இந்த மறுபடியும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிங்கன்னு வச்சுக்கிங்களேன், அடுத்த செமஸ்டரில் இதுவாகிட்டு அப்படின்னா அதுக்கு அடுத்ததெல்லாம் எழுத முடியாது அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விரக்தியை கொண்டு போகும். அண்ட் மோர் ஓவர் ஏகப்பட்ட சூசைட் அட்டம்ப்ட்ஸ்லாம் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கன்சிடர் பண்ணணும். ஒரு தனி மனிதன், ஒரு தனி மனித கேண்டிடேட் அவன் வந்து படிக்கிறது அப்படிங்கிறது அவனுக்கான விஷயம் மட்டும் கிடையாது. அவன் ஏகப்பட்ட லோன் வாங்குறான். அந்த லோன் கடனே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸுக்கு நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னு வச்சுக்கலாம், லோனில் பேங்க்கில் வாங்குனீங்க அப்படின்னா மொத்த அமௌண்ட்டும் கொடுக்க மாட்டான். சில பேங்க்லலாம் வந்து நீ எல்லாத்துலேயும் ஆல் கிளியர் பண்ணியிருக்கணும், ஆல் கிளியர் பண்ணியிருந்தா தான் அடுத்த செமஸ்டர் அடுத்த இதுக்கான லோனே கொடுப்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த ஒரு செமஸ்டரில் நீங்கள் அரியர் வச்சுட்டு அடுத்த இதில் நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் வராது. அப்படியே அவன் லோன் ஆப்ஷன் கொடுத்தாலும் ஃபுல்லாக கொடுக்க மாட்டான். அண்ட் இதை நீங்கள் 4 வருஷத்தில் நீங்கள் டிகிரி வாங்கலை அப்படின்னா அந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் தான் இன்னும் ஏறிக்கிட்டு போகும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
ஸோ அண்ணா பல்கலைக்கழகம் நிச்சயமாக மாணவர்களுடைய எந்த கோரிக்கைகளை எடுக்கிறாங்களோ இல்லையோ அதை பற்றி கவலை கிடையாது, அவங்க எதனா பண்ணட்டும். ஆனால் இந்த ப்ராப்ளத்தை வந்து நிச்சயமாக சார்ட் அவுட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய இஷ்யூ ஆகிடும். ஏன்னா ஆர்ட்ஸ் செமஸ்டர் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா நான் அடுத்த ஆர்ட்ஸ் செமஸ்டர்லாம் எழுதணும், ஈவன் செமஸ்டரில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா அடுத்த ஈவன் செமஸ்டர்லாம் எழுதணும் அப்படின்னா நிச்சயமாக அவனால் வந்து கிளியரே பண்ண முடியாதுங்க. இது ரொம்ப ரொம்ப சிரமத்தை தான் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் வைக்கிற ரெக்வஸ்ட்டை நிச்சயமாக அண்ணா யூனிவர்சிட்டி கன்சிடர் பண்ணி ஒரு செமஸ்டரில் ஃபெயில் ஆகிட்டிங்க அப்படின்னா அடுத்த செமஸ்டர்லேயே நீங்கள் எழுதி அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அப்படி கிளியர் பண்ணலன்னா கூட அவனுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது, இன்னொரு சான்ஸ் இருக்குது. பட் 1 இயருங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி இதை கன்சிடர் பண்ணிக்கணும். அண்ட் இவர் மிஸ்டர் ராமதாஸ் அவர் சொன்னதையும் வந்து அவங்க கருத்தில் கொண்டு இவங்க கூடிய சீக்கிரத்தில் நல்ல ரூல்ஸாக போடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தரப்பான ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டும் கூட. So thank you so much.